அதாவது ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து பிரசாந்த் கிஷோர் இங்கே கூட்டு வந்து விஜய் அவர்கள் வந்து சந்திக்க வச்சிருக்காரு.
விஜய் வந்து ஒரு தொழில்முறை நடிகர். அப்போ அவருக்கு வந்து அரசியல்ன்றது வந்து பெரிய அளவில் ரீச் இருக்காது. இப்போ சீமான் மாதிரியோ மற்றவங்க மாதிரியோ அரசியல் களத்தில் ரொம்ப அனுபவம் பெற்றவர்கள்.
விசிகால இருந்து ஆதவ் அர்ஜுன் விலகுனது வந்து தாவேக்காக்கு போறதுக்கு அப்படிங்கிறது தாவேக்கால இருந்தவங்களுக்கே தெரியாது.
தாவேகால இருந்தவங்களாம் தெரியும், விஜய்க்கு தெரியும்.
ஆனா ஊடகங்கள்லாம் வந்து என்ன எழுதுனாங்கன்னா, பிரசாந்த் கிஷோர் வந்து வேலை பார்க்க போறாரு, திமுக வெற்றி பெற வச்ச மாதிரி அடுத்து விஜய் அவர்கள் தான் வெற்றி பெற வைக்க போறாங்க.
அப்போ அவர் கட்சியை பீகாரில் யார் வெற்றி பெற வைக்கிறது? இப்போ 20% விஜய்க்கு அப்படின்னு சொல்கிறதுடைய அர்த்தம் என்னென்னா, முதல்ல யார் சர்வே பண்ணாலும் இல்லை, தயாரே ஆகலை, நான் தனியாக தேர்தலை சந்திப்பேன்னா விஜய் ரசிகர்களுக்கு அது சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு அரசியல் அறிவுன்றது அவங்க லெவலுக்கு தான் இருக்கும்.
இது எல்லாமே விஜய்க்கு வந்து 20% இருக்கு, 18% இருக்குன்னா எல்லாம் செட் பண்ற நரேட்டிவ் தான். என்ன சார்
கிரியேட் பண்ணி கொடுத்து சேரக்கூடாதுன்றதில் பண்ணுறாங்க. இதை பார்க்கும்பொழுது விஜய் ரசிகர்கள் மற்றவங்க பார்க்கும்போது செம்மையா குருவே சொல்லிட்டாரு. சரி, இந்த நரேட்டிவ் கொஞ்சம் வலு சேர்க்கணும். இது நரேட்டிவ்னு இப்போ எங்களை மாதிரி ஆட்கள்லாம் பேசுகிறோம். அந்த மீட்டிங்கில் ஜான் ஆரோக்கியசாமி இல்லை, ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் புஷியானது மட்டும். ரெண்டாவது ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவு, பிரசாந்த் கிஷோர்லாம் உட்காந்து மீட்டிங். அதுக்கப்புறமா அடுத்து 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 மீட்டிங் நைட்டு 10:30 11 வரைக்கும் போயிருக்கு.
ஆனா இன்னொரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் சந்திக்கிறதுக்கு முதல் நாளே எடப்பாடி பழனிசாமி வந்து சந்திச்சிட்டாரு பிரசாந்த் கிஷோர், அதன் பின்பு தான் வந்து விஜய் குறித்தான சந்திப்பு வந்து நடந்துச்சு.
அப்படி சந்திச்சிருக்கணும்னா ஒன்று எடப்பாடி பழனிசாமி பீகார் போயிருக்கணும்.
ஆனா விஜய் அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் கூட்டணி வந்து உறுதியாயிருச்சுன்னு சொல்லி ஐயநாதன் போன்றவர்கள்லாம் வெளியே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இப்போவும் இவர் எப்படி நம்ப வைக்கிறாங்கன்னா, ரசிகர்கள் 1 கோடி பேர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் நமக்கு ஓட்டு போடுவாங்க. அது கிடையவே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற நிலைமையில விஜயுடைய கட்சி இந்த லெவலில் இருக்குது. அதிமுகவுக்கும் தேவை இருக்கிறது. ஏன்னா திமுக கூட்டணி வலுவாக இருக்குது. அவங்களால எதையும் பண்ண முடியும், நரேட்டிவ் செட் பண்ண முடியும். ஆதரவு ஊடகங்கள் எல்லாம் அவங்க கையில் இருக்குது. நீங்கள் இப்போ சீமான் மேட்டரில் எடுத்தீங்கன்னா, நீங்கள் அவர் பெரியாரை பற்றி பேசணும்னு இவங்க பிரபாகரனை பற்றி பேசுகிறாங்க.
இந்த பக்கம் வந்து அதிமுக வந்து கூட்டணி சேர்றதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. ஆனா வலுவா இருக்கிற கூட்டணி வந்து இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சிதற ஆரம்பிக்கும்.
விசிகெல்லாம் தேவையில்லைன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. காங்கிரஸ் கூட முரண்டு பிடிச்சா அனுப்பிச்சிடலாம், நம்ம தனியாகவே அடிக்கலாம். 2016 பண்ணாங்களா, அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து ரெண்டு பேரோட சந்திப்பு தான் சார் தமிழக அரசியல் களத்தில் பேசிக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து பிரசாந்த் கிஷோர் இங்கே கூட்டு வந்து விஜய் அவர்கள் வந்து சந்திக்க வச்சிருக்காரு. இந்த சந்திப்பை வந்து எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது ஆதவ் அர்ஜுன் தாவேக்காக்குள்ளே வந்ததே ஒரு பெரிய ரீச்சுன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா விஜய் வந்து ஒரு தொழில்முறை நடிகர். அப்போது அவருக்கு வந்து அரசியல்ன்றது வந்து பெரிய அளவில் ரீச் இருக்காது. இப்போ சீமான் மாதிரியோ மற்றவங்க மாதிரியோ அரசியல் களத்தில் ரொம்ப அனுபவம் பெற்றவர்கள். அங்கங்கே எப்போவாவது இது நடந்திருக்காரு. 2011 பீரியடில் அதிமுகவுக்காக விஜய் ரசிகர்கள் ஒரு இது பண்ணியிருக்காங்க. அப்போது விஜய் வந்து அரசியலுக்கு வர்றேன்னு முடிவு எடுத்துகிட்டு கடைசி படத்தை முடிச்சுட்டு வந்துடுவேன்னு அறிவித்ததுக்கு பிறகு கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அது பண்ணுறாங்க. அதில் அணிகள் அமைக்கிறாங்க, மற்றெல்லாம் பண்ணுறாங்க. அவருடைய ரசிகர் மன்ற தலைவரே அப்படியே பொதுச் செயலாளர் ஆக்குறாரு. அவருக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அரசியல் அனுபவம் கிடையாது. பாண்டிச்சேரின்ற ஒரு சின்ன ஸ்டேட், நம்ம இதில் இந்த என்ன சொல்ற கவுன்சிலர் தொகுதி அளவுக்கு தான் இருக்கும். அப்போ அவர் பெரிய இது கிடையாது. ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு ஒருத்தரை போட்டு அதன் மூலிமா கட்சி கொண்டு போகலான்றாங்க. ஸ்ட்ராட்டஜிஸ்டாக அவர் பல இதில் ஒர்க் பண்ணியிருக்காரு ஜான் ஆரோக்கியசாமி. ஆனால் ஒர்க் பண்ணதெல்லாம் பெரிய ரிசல்ட் காமிச்சிருக்காருன்னா பெருசாக கிடையாது. அப்போ அவர் இங்கே போடும்பொழுது அவரும் இங்கே பெருசாக செயல்பட முடியல. புசி ஆனந்தும் ஒரு பெரிய தடையாக இருக்கிறார். அதான் கட்சியில் வெளியிலேருந்து ஒரு கட்சினா வெளியிலேருந்து ஆட்கள் உள்ளே வரணும், அப்போ தானே அது கட்சி.
புதிதாக ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லாரும் வந்தால்
எல்லாரும் வருவாங்க. ஆனால் பல கட்சியில் அதுவும் தேர்தல் நேரன்றதுனால இங்கே உள்ளே வந்தால் சீட்டு கீட்டு அந்த இதோடு தான் வருவாங்க. எல்லாருக்குமே ஒரு நோக்கம் இருக்கும், தேவை இருக்கும். அப்போ அவர்களை உள்ளே அரவணைச்சிக்கிட்டு அவங்கள பயன்படுத்துறது, யாரை பயன்படுத்தணும் யாரை இது பண்ணணுன்றதை நீங்கள் தீர்மானிக்கணும். அப்போ ஆனால் அரவணைக்கிற வேலை
யார் வந்தாலும் சேர்த்து வச்சுக்கிட்டு யார் யூஸ் ஆவாங்களோ அவங்கள யூஸ்
பண்ணணும். ஆனால் ஓராண்டு காலமாக எந்த முன்னேற்றமும் இல்லை. ஈவன் இவரையே ஆதவ் அர்ஜுனே உள்ளே இணைக்கிறதுக்கான ஏற்பாடு கூட இல்லை. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் விஜய்க்கு அந்த தகவல் தெரிஞ்சு கூப்பிட்டு பேசி இணைக்கிறாங்க.
முன்னாடி உங்களுக்கு தெரியாது, விசிகால இருந்து ஆதவ் அர்ஜுன் விலகுனது வந்து தாவேக்காக்கு போகிறதுக்கு அப்படிங்கிறது தாவேக்கால இருந்தவங்களுக்கே தெரியாதா சார்?
தாவையால் இருந்தவங்களாம் தெரியும், விஜய்க்கு தெரியும். பேசிட்டு வராரு, நீங்கள் வாங்க, இதுக்கு பிறகு நீங்கள் இருக்க முடியாது விசிகால, வந்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு தான் போகிறதாக தகவல் அந்த நேரத்தில். அவரும் அங்கே தான் போகிற மாதிரி எல்லாருமே பேசிக்கிட்டாங்க. திடீர்னு பார்த்தா அது அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிது. என்னடான்னு விசாரித்தா அவரை உள்ளே கூப்பிட்றதுக்கான வேலை நடக்கவே இல்லை. விஜய்கிட்ட எப்படி சொல்லப்படுதுன்னா, அவர் அதிமுக போக போகிறாரு அப்படின்னு. அப்போ அவர் எப்படி பார்க்குறாரு, சரி நம்ம கூப்பிட்டோம், அவருக்கு நல்ல இடம் அதிமுகன்னு முடிவு பண்ணிட்டார் போல், சரி ரைட்டு அப்படின்னு அவர் அவர் வேலையை பார்த்துட்டு சரி நீங்கள் பார்த்துக்குங்கன்னு. ஆனால் நடந்தது என்ன, இவர் வந்து தவெக வரத்துக்கு தான் தயாராக இருந்தார், அதிமுக போகிறதுக்கு தயாராக இல்லை அப்படின்ற தகவல் போன பிறகு தான் ஐயோ இது எனக்கு தெரியாது அப்படின்ட்டு தான் அவரை கூப்பிட்டு பேசி, அதற்கு பிறகு அவர் கட்சிக்குள்ளே இருக்கிற விஷயங்கள்லாம் சொல்லி இது மாதிரிலாம் பண்ணி நான் பண்ணித்தர்றேன் அப்படின்றப்போ, இல்லை இல்லை நீங்கள் வெளியிலேருந்து பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது, நீங்கள் கட்சிக்குள்ளே வாங்க, அப்படி இருந்தால் தான் நீங்கள் பொறுப்பு தரோம் பண்ணுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்றப்போ, அப்படின்னா இவர் பார்த்துருப்பார்ல உள்ளக்கு என்ன எவ்வளோ ஒரு தேக்க நிலை
நமக்கே தெரியுதுல்ல சார் எங்கெங்கே பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்போது ஒரு அரசியல் ஆய்வாளராக அவர் தெரியும்.
அவருக்கு தெரியும். அப்போ அவர் நான் வந்து வரணுன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு சுதந்திரமாக இயங்குறதுக்கான வேலை இருக்கணும், ஒரு அந்த பணியாக இருக்கணும் அப்படின்றப்போ அதுக்கு ஒத்துக்கிட்டு தான் அந்த இது கொடுக்குறாங்க. ஆனாலும் மறுநாள் அந்த நிர்வாகிகள் பட்டியல் வரும்பொழுது பார்த்திங்கன்னா, இவர்கள் 2 பேருடைய இது கீழே தான் இவர் ஒர்க் பண்ணணும்னு. இவங்க 2 பேர் கீழே ஒர்க் பண்ணுறதுக்கு அது அவங்களே ஒர்க் பண்ணிட்டு போயிடலாமா, இவர் எதுக்கு?
அப்போ அது ஒரு சிக்கல் அப்படியே போய்கிட்டே இருக்குது. இவரால் அதுக்காக தாண்டி எதுவும் பண்ண முடியல. விஜய் புஸ்ஸி ஆனந்தை நம்புகிறார், எது பண்ணாலும் அவர் தான் அப்படின்ற மாதிரி. அதை இப்போ புஸ்ஸி ஆனந்த் பயன்படுத்தி கொள்கிறார். பயன்படுத்தி நீங்கள் கட்சியை வளர்த்தா இந்த விவாதமே தேவையில்லை. அப்போ நீங்கள் பயன்படுத்திட்டு ஒன்றுமே பண்ணல ஒரு ஆண்டா அப்படின்றது தான். உங்களோட சேர்ந்து அவரும் கெட்டு போயிட்டார், ஜான் ஆரோக்கியசாமியும்.
விஜய் ஜான் ஆரோக்கியசாமி.
விஜய் விட்டுருங்க, அவர் தான் லீடு. அவர் தான் இவங்கள்ட்ட பொறுப்பை கொடுத்துருக்காரு. நீங்கள் ஒரு பெரிய நிறுவனர், ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து ஒருத்தரை நீ பார்த்துக்க சேர்மனாக போட்டு கூட இதெல்லாம் பண்ண இன்னொருத்தரை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் ஒர்க்கை பார்க்க போகிறீங்கன்னா இங்கே இவங்க அதை முன்னேற்றி காமிக்கணும். அந்த வேலையும் இங்கே நடக்கலையே.
இப்போ இவங்க மேலே கொண்ட அதிருப்தியின் காரணமாக தான் இப்போ வந்து பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்திருப்பார் விஜய் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
இதை எப்படி பார்க்கணுன்னா, விஜய் சில பேர் சொன்னால் கேட்பார். அவருக்கு சில விஷயங்களை நம்ம சொல்கிறத விட பிரசாந்த் கிஷோர் சொன்னால் இன்னும் சீக்கிரமாக ரீச் ஆகும். அந்த மாதிரி எண்ணத்தில் அவரிடமும் பிரசாந்த் கிஷோரிடம் கேட்டு அவரும் ஒப்புக்கொண்டதின் பேரில் தான் இந்த சந்திப்பு நடந்திருக்கலாம்னு நான் பார்க்குறேன். அப்போ அவர் இவர் தான் ஆதவ் அர்ஜுன் தான் கூப்பிட்டு வர்றாரு. அப்போ பிரசாந்த் கிஷோரை நீங்கள் இந்த பத்திரிகைகள் இப்போ நேற்று எழுதுறது செய்திலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் இவர்கள் என்ன லெவலில் இருக்காங்கன்னு தெரியல. அவர் ஐபாக்கிலே கிடையாது, அவர் ஒரு கட்சியை ஆரம்பித்து போயிட்டார்.
அவர் தனியாக கட்சி ஆரம்பிச்சு.
அவரும் ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுன்றதுனால ஒரு தனிப்பட்ட முறையில் விஜயை சந்திக்க கூப்பிட்டு வராங்க, அவ்வளோதான்.
ஆனால் ஊடகங்கள்லாம் வந்து என்ன எழுதுனாங்கன்னா, பிரசாந்த் கிஷோர் வந்து வேலை பார்க்க போறாரு, திமுக வெற்றி பெற வச்ச மாதிரி அடுத்து விஜய் அவர்கள் தான் வெற்றி பெற வைக்க போறாங்க.
அப்போ அவர் கட்சியை பீகாரில் யார் வெற்றி பெற வைக்கிறது?
இல்லை, அதை பல பேர் விமர்சனமாக்கிறாங்க சார்.
அதை தான் சொல்கிறேன் நான், அதை தான் சொன்னேன். இவங்க மெச்சூரிட்டி அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கன்னு, மீடியாவோட மெச்சூரிட்டி. ரெண்டாவது இது திட்டமிட்டு சில விஷயங்கள்லாம் உருவாக்குறாங்க, மக்கள் மத்தியில் ரசிகர்கள் மத்தியில் கொண்டு போகிறாங்க. தப்பான விஷயங்களை பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் போடும்போது அவங்களே போட்டாங்க உண்மைதான் அப்படின்னு. இப்போ இவர் சொன்னார்ல, விஜய் என் தலைமையில் தான் கூட்டணி, அதுக்கு யார் ஒத்துக்கிட்டு வரீங்களோ வாங்கன்னு. அப்படி விஜய் சொல்லவே இல்லை.
இல்லை, அறிக்கை எதுவுமே வெளியாகலை சார்.
ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் போட்டுச்சா? இது கருத்தை உருவாக்குவது ஒரு நரேட்டிவ். இது ஒரு பக்கம். அப்போ அவர் வந்து பார்க்குறாரு விஜயை. பார்க்கும்பொழுது இன்னொன்று, அவர் வர்றதுக்கு முன்னாடியே இந்த விஷயங்கள்லாம் உள்ளே வந்து விஜய்கிட்ட பேச போகிறதுக்கு முன்னாடியே டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணும்போது, ஏன் இவங்க வந்து 23ல் ஆரம்பித்தாங்க? சரி, 23ல் ஆரம்பித்தாங்க, என்ன ஒரு இயரில் என்ன இருக்குது? ஒன்றுமே நகரவே இல்லையே, ஏன் இப்படி? ஒரு கட்சினா வெளியிலேருந்து ஆளுங்க எவ்வளோ பேர் வந்திருக்கணுமே, கட்சி நேரத்துக்கு ஸ்பீடப் ஆகி போயிட்டுருக்கணுமே, கட்சி என்னென்ன பண்ணியிருக்குது, ஒன்றுமே இல்லை, எப்படி இவங்க தேர்தலை சந்திக்க போகிறாங்க?
அப்படின்னு பிரசாந்த்
அவர் கிட்டத்தட்ட இதாகிருக்கார், ஷாக் ஆகிருக்காரு. அதே தான் அப்படியே விஜய்கிட்ட பதிவு பண்ணியிருக்காரு. நீங்கள் வந்து 2023ல் ஆரம்பிச்சிருந்தது வந்து சரி இருக்காது, முன்னாடியே ஆரம்பிச்சிட்டிங்க. ஏன்னா ஆரம்பிச்சிங்கன்னா 24 தேர்தலில் போட்டி போட்டிருக்கணும். கமல் பண்ணார்ல, அப்போ நீங்கள் அதில் போட்டி போட மாட்டேன்னு போகிறப்போ அது வந்து ஒரு வகையான உங்களுக்கு எதிர்பிரச்சாரமாக தொண்டர்கள் சோர்வடைகிறதுக்கான இது வாய்ப்பாக அமைஞ்சது. இப்படி கீழே இறங்கி தான் பார்ட்டி ஏறுச்சு. இப்போவும் நீங்கள் வந்து மக்களை சந்திக்கிறது பல விஷயங்களில் ஒரு தொய்வு இருக்குது. உங்கள் கேடர்ஸ் வந்து நீங்கள் போடுறதெல்லாம் பார்ட்டியிலேருந்து அப்படியே உங்கள் இதுலேருந்தே கேடர்ஸ் கொண்டு வரதும் அது சரியாக இதாக இருக்காது. வெளியிலேருந்து ஆட்களை கொண்டு வந்து அவங்களே நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ இருக்கிற கேடர்ஸு நீங்கள் அடுத்து தேர்தலை சந்திக்க போகிறதுக்கான ஒரு ஆப்டான ஒரு இதுன்னு பார்த்தா அந்த அளவுக்கு இல்லை. அப்போ அவங்கள நீங்கள் ட்ரைன் அப் பண்ணணும். அதுக்கான என்ன ஏற்பாடு இருக்குது? இந்த மாதிரி பல விஷயங்கள். அப்புறம் நீங்கள் மக்களை சந்திக்கணும், மக்கள் இயக்கங்களை கையில் எடுக்கணும். இது வரைக்கும் அந்த இது நடக்கலை. அப்போ மக்கள் இயக்கங்கள்னால் பாஜக டெல்லியில் சில வேலைகள்லாம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி கூட நான் எழுதியிருக்கேன். சிபிஎஸ்சி ஸ்கூல் ஃபுல்லாக கையில் எடுத்தாங்க. அங்கே டீச்சர் பேரண்ட்ஸ் அசோசியேஷனை வருங்காலத்தில் பசங்களுக்கு கல்விக்கான ஒரு நல்ல பாய்ச்சல் வேகத்துக்கு போகணுன்னா பிஜேபி கவர்மெண்ட் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு இதை நரேட்டிவை பேரண்ட்ஸ்கிட்ட செட் பண்ணாங்க.
அப்படி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க.
அப்போ ஒரு பேரண்ட்டுனா 5 ஓட்டு ஒரு வீட்டுக்குன்னு வச்சா எப்படி, அந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்காங்க ஒர்க்கு.
அது எதுவுமே வந்து தவெக பண்ணலை, ஆரம்பிச்ச புள்ளியில் அப்படியே இருக்குங்கிறது பிரசாந்த்.
நீங்கள் இதெல்லாம் பண்ணணும், போகணும், கல்லூரி மாணவர்கள்ட்ட போகணும், ரீச் ஆகணும். இந்த மாதிரி பேரண்ட்ஸ் டீச்சர் அசோசியேஷன் எடுக்கணும், தொழிற்சங்கங்களை கையில் எடுக்கணும், மருத்துவர்கள், செவிலியர்கள், அரசு ஊழியர், ஜாக்டோஜியோ இந்த மாதிரி இது இவங்க எல்லாத்தையுமே நீங்கள் அழைச்சி பேசணும். உங்கள் குறை என்ன இருக்குது நான் பண்ணுறேன்னு, வணிகர்கள் இது பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் ரீச் ஆகும்.
வெளியே இருந்து இன்புட் அதிகமாக எடுக்கணும் அப்படின்னு
அதுக்கு நீங்கள் தயாராகணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
ம்.
இந்த பேச்சுக்கு பிறகு அதுலேயும் ஒரு இதை கருத்தை உருவாக்குனாங்க.
ம்.
எல்லாம் உள்ளே இருக்கிற டீமே தான். இங்கே பேசிட்டு போய் எடப்பாடி சந்தித்தார்.
எடப்பாடி சந்திச்சாருன்னு சொல்லு.
அவர் அன்னைக்கு ஃபுல்லாகவே மீட்டிங்கில் இருந்தார்.
ம்.
அடுத்த மீட்டிங்கு, அடுத்து அந்த மீட்டிங்கில் ஜான் ஆரோக்கியசாமி இல்லை, ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் புஸ்ஸி ஆனந்த் மட்டும்.
ம்.
ரெண்டாவது ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவு, பிரசாந்த் கிஷோர்லாம் உட்காந்து மீட்டிங்.
ம்.
அதுக்கப்புறமா அடுத்து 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 மீட்டிங்கு நைட்டு 10:30 11 வரைக்கும் போயிருக்கு.
ஆனால் எடப்பாடி சந்திக்கலன்னு சொல்கிறீங்க.
இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி அவங்க சொந்த ஊரில் அந்த தைப்பூச இதில் இருக்கார். நேற்று அவர் முந்தா நாள் நைட்டே கிளம்பிட்டார். 9 மணிக்கே கிளம்பிட்டுருக்காரு. இவங்க நைட்டு 10:40க்கு பார்த்தாங்கன்னு போடுறாங்க. அப்போ இதெல்லாம் என்ன?
ஆனால் இன்னொரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் சந்திக்கிறதுக்கு முதல் நாளே எடப்பாடி பழனிசாமி வந்து சந்திச்சிட்டாரு பிரசாந்த் கிஷோர். அதன் பின்பு தான் வந்து விஜய் குறித்தான சந்திப்பு வந்து
அப்படி சந்திச்சிருக்கணும்னா ஒன்று எடப்பாடி பழனிசாமி பீகார் போயிருக்கணும், இல்லை அவர் இங்கே வந்திருக்கணும். அவர் வந்ததே 2:40 இண்டிகோ ஃப்ளைட்டில் வந்துட்டு நேராக ஆதவ் ரிசீவ் பண்ணி நேராக விஜய் வீட்டுக்கு, நீலாங்கரை வீட்டுக்கு, அதையும் பனையூரில் சந்திப்பு. ஏன்னா தாவேக்கானால பனையூர், அதனால் பனையூர் சந்திப்பு போட்டுரு அப்படின்னு ரொம்ப பேர் போட்டிருந்தாங்க. இப்போ என் போன்றவர்கள் தான் அந்த அது அவர் வீட்டில் வச்சு சந்திக்கிறாரு அப்படின்னு போட்டோம். அப்போ நேராக வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் அதுக்கு மேலே சந்திக்க ஆரம்பித்து தான் ஓடி இருக்குது. ஒரு 2 ஹவர் 3 ஹவர் போயிட்டு அதுக்கு பிறகு ஆதவு, இவங்க ஜான் ஆரோக்கியசாமி இவங்க சந்திப்பு, அதற்கு பிறகு மற்ற நிர்வாகிகளிடம் உட்காந்து இப்படி தான் நைட்டு 10:30. அதுக்கு பிறகு அவருடைய இதுக்கு போயிட்டார். இவர் ஆதவுடைய அந்த வீடு ஈசிஆரில் இருக்குது, அங்கே போயிட்டார். அங்கே நைட் டின்னர் எல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் ஒரு சுற்று பேச்சுவார்த்தைலாம் போயிருக்குது. அது நைட்டு 11 ஆயிருக்குது. அதற்கு பிறகு அவங்க போயிட்டாங்க. காலையில் மறுபடியும் ஒரு ரவுண்டு போயிருக்குது அவர் வீட்லேயே.
ஒரு இரவு முழுக்க வந்து பேச்சுவார்த்தை போயிருக்கு என்ன சார்?
இல்லை, இரவு முடிச்சுட்டு டின்னர் முடிச்சுட்டு மீட்டிங் 11 மணி முடிச்சுட்டு போயிட்டாங்க. காலையில் வந்து மறுபடியும் மீட்டிங் தொடர்ந்துருக்குது. மத்தியானத்துக்கு லஞ்சு முடிச்சுட்டு அவர் திருப்பதி போயிட்டார். நம்ம ஆளுங்க என்ன போட்டுனுக்குறாங்க தெரியுமா? மீண்டும் விஜய் சந்தித்தார் அப்படின்னு. அவர் திருப்பதியில் இருக்கார், எங்கேருந்து சந்திக்கிறது?
எடப்பாடி அப்பனா சந்திக்கவே இல்லைன்னு சொல்றீங்க.
சந்திக்கவே இல்லை.
ஆனால் விஜய் அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் கூட்டணி வந்து உறுதியாயிருச்சுன்னு சொல்லி ஐயநாதன் போன்றவர்கள்லாம் வெளியே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் பதவி வரை கேட்டிருக்காரு, அதற்கான கொடுக்கறதுக்கு எடப்பாடி தயாராக இருக்கிறாரு அப்படிங்கிறாங்களே, இந்த இதை எப்படி சார் எடுத்துக்கிறது நம்ம?
ஐயநாதன் அவருடைய விருப்பத்தை சொல்லுகிறார். அவர் வந்து பயிலரங்கத்துக்கு கூப்பிட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. நான் கூட சில ஒரு இதில் மாறுபட்டேன். என்னென்னா, அவர் வந்து தனிப்பட்ட முறையில் விஜய் சந்தித்தது பேசுனதெல்லாம் வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்றது. பத்திரிகையாளருக்கு அது தேவையில்லாத வேலைன்னு. இன்னும் சிலர் ஐயநாதனை திட்ட ஆரம்பித்தாங்க. அதுவும் தப்பு. ஏன்னா ஐயநாதன் அவருக்கு அர்த்தம் சொல்கிறதுக்கு அவர் உரிமை இருக்குங்க. அவர் என்ன வேணால் சொல்லலாம். சொல்கிறவங்களெல்லாம் நீங்கள் திட்டிகிட்டு இருப்பீங்களா? அப்படி எத்தனை பேரை திட்டுவீங்க? நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு படி மேலே சொல்கிறேன். உங்கள் மீது விமர்சனம் வைத்தால் விமர்சனத்துக்கு பதில் விமர்சனம் வைங்க, திட்டாதீங்கன்றேன். இது பேச தப்புங்க. அது இப்போ நம்மளாம் சொல்கிறோம், இது இது இல்லைங்க, இது இப்படி கிடையாது, இது இப்படி கிடையாது. அதுதான் இந்த யூடியூப் இதெல்லாம் வந்தால் பிறகு அந்த எத்திக்ஸ்ன்றதெல்லாம் எல்லாம் போச்சு. 7 தலைமுறைகளுக்கு திட்டுவார் இவர். அதை எடுத்து தமிழில் போட்டு போடுறது. அதுலேயும் தமிழே கெட்டு போச்சு. விஜயோடைய கட்சி, சீமானுடைய கட்சி, சீமான் ஓட கட்சி, விஜய் ஓட கட்சி. பார்த்துருக்கீங்களா தமிழ்? அந்த தமிழ் கொலையெல்லாம் நடக்குது. அதனால் இது எல்லாமே மாறணும், மாறும். இந்த மாறாதவர்கள் அப்படியே போயிடுவாங்க.
ஆனால் இந்த கூட்டணி பற்றின இது பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குல்ல சார், தொடர்ந்து இந்த ஒரு நரேட்டிவ் வந்து போய்கிட்டே இருக்கு.
அது என்ன, இந்த நரேட்டிவ் எப்படி செட் பண்ணப்படுதுன்னா, நான் இப்போ என் போன்றவர்கள சொல்கிறோம்.
இது உண்மையா இருக்கும்?
என்ன சொல்கிறோன்னா, நம்முடைய வேலை என்னென்னா ஒரு அனலைஸ் தாங்க. அதை தாண்டி யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. அதை தாண்டி நம்மளால் எதுவும் பண்ணவும் முடியாது. நம்ம என்ன சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் விஜயுடைய கட்சி இந்த லெவலில் இருக்குது. அதிமுகவுக்கும் தேவை இருக்கிறது. ஏன்னா திமுக கூட்டணி வலுவாக இருக்குது. அவங்களால எதையும் பண்ண முடியும், நரேட்டிவ் செட் பண்ண முடியும். ஆதரவு ஊடகங்கள் எல்லாம் அவங்க கையில் இருக்குது.
எல்லாமே அவங்க கிட்ட இருக்கு.
நீங்கள் இப்போ சீமான் மேட்டரில் எடுத்தீங்கன்னா, நீங்கள் அவர் பெரியாரை பற்றி பேசணுன்னு இவங்க பிரபாகரனை பற்றி பேசுகிறாங்க. கன்னடாலேருந்து ஆளை ஃப்ளைட் போட்டு கூப்பிட்டு வந்து பேட்டி எடுக்க வைக்கிறாங்க. ஏதோ இவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரியும் அந்த ஏதோ ஒரு சேனல் கூப்பிட்டு அந்த சேனலுடைய முன்னணி எடிட்டரே உட்காந்து பேட்டி எடுக்கிறார். அதுக்கப்புறம் அதே முன்னணி எடிட்டரே உட்காந்துக்கின்னு பிரபாகரன் இட்லி சாப்பிட்டாரா, அதுக்குள்ளே கறி துண்டு இருந்ததா, ஆமகரி சாப்பிட்டாரான்ற அளவுக்கு. அப்போது இந்த நரேட்டிவ் எல்லாமே அவங்களால செட் பண்ண முடியும். அதற்கான படைபலம், பணபலம் எல்லாமே இருக்குது. அப்போ நீங்கள் இந்த சைடில் என்ன இருக்கீங்கன்னு பார்த்தா அதற்கு எதிர திராணியே இல்லாமல் இருக்கீங்க. அந்த சைடு அதிமுகவும் இன்னும் பெரிய அளவில் அவங்களுடைய எதிர்கட்சி வேலையை செய்யலை.
அதிமுகவுக்கு எதிராக ஒரு சின்ன பிரச்சனைனா கூட அதை தூக்கிட்டு பூதாகரமாக்குறதா நடக்குது. அனைத்து விவசாயிகள் நடத்தின அத்திக்கடவு அவிநாசி விழாவில் எங்கள் தலைவர் ஃபோட்டோ வைக்கலன்னு நான் போகலான்ட்டு இவர் எடுக்கிறாரு. அது ஒன்றும் அதிமுக விழா இல்லை. ஆனால் அதிமுக ஏதோ எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கும் பிரச்சனை இருக்கிற மாதிரி செங்கோட்டை வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்புலாம்
போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்க. விடிய விடிய வந்து ஆலோசனை நடத்திட்டு இருக்காரு,
நடத்துகிறாருன்ற மாதிரிலாம் கிளப்புறாங்க. அவர் சொல்லிட்டார், ஏங்க அந்த அந்த ஊரில் ஒரு கூட்டம் நடக்குது, அழைப்பு வைக்க வந்தாங்க, நான் வெளியூரில் இருக்கேன், கோயிலுக்கு போயிருக்கேன், அதை போயிட்டு நான் வரதுக்குள்ளே என் கூட்டம் ஆலோசனைலாம் போடுறாங்க, எல்லாம் தப்புங்கன்றாரு. இது ஒரு நாள் எடப்பாடியும் செங்கோட்டையனும் சந்தித்து பேசினா முடிஞ்சிடும் கதை. இல்லை செங்கோட்டையனே வெளியே போட்டோம்னா அதிமுக அப்படியே போயிடுமா? அதனால் அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லா கட்சியிலும் பிரச்சனை இருக்குது, இல்லாமல் இருக்குது. அப்போ இதோடைய இந்த நரேட்டிவுடைய அடிப்படை என்னென்னா, இப்போ விஜயே முடிவெடுக்கிறாரு, அதிமுக கூட போய் சேர்ந்தாதான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும், அந்த திமுக கூட்டணியை வீழ்த்த முடியும்னு.
ம்.
அப்போ நீங்கள் பிஜேபி கூட இழுக்க போகிறாங்க, ரெட்டையில் பிடுங்க போகிறாங்க, முடக்க போகிறாங்கன்னா இவர் யோசிப்பார்ல.
ம். ம்.
சரி, திமுக கூட்டணியில் இருக்கிற
ஓ, அந்த எச்சரிக்கை வந்து எடப்பாடி கிடையாது, விஜய்க்கு தானே சார்?
விஜய்க்கு, திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிக்கு விஜய் இப்போ இவர் காங்கிரஸ் யோசிக்குதுன்னு வச்சுங்க, 60 சீட்டு அங்கே போய் கேட்டால் கிடைக்கும், இவனை 25 வச்சு மிரட்டிட்டு இருக்கிறாங்கன்னு போகலான்னா நான் பிஜேபி கூட போகிற மாதிரி இருக்குது.
இங்க இருந்து அங்க போயிடாதீங்க, நீங்க
நாளைக்கு வெளியில் போயிட்டு அவனும் இல்லை இவனும் இல்லைன்னா அரசன் நம்பி புருஷனை கேட்ட கதை.
நடு ரோட்ல நிற்கிறது.
அது இங்கேயே இருந்துட்டு 25ல் 18 ஜெயிச்சாலும் பரவாயில்ல. இந்த எண்ணத்துக்கு தான் ஒரு நரேட்டிவை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க.
திமுக வந்து கூட்டணியில இருக்கிறவங்க போயிடாத, போனா உனக்கு பிரச்சனை.
அதுக்கு தான் இந்த நரேட்டிவ் கிரியேட் பண்ணுறாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் விஜய் போன்ற கட்சியை வந்து திடீர்னு ஒருத்தர் கிளம்பி வர்றாரு, ப்ரொஃபஸர் ராஜநாயகம்.
ம். ம்.
அவர் வந்து என்ன சொல்கிறாரு, ஈரோடு கிழக்கில் போய் எடுத்தாராம் ஒரு 1000 1500 சாம்பிள், அதில் விஜய்க்கு 20% அப்படின்னு.
ம்.
அது எதுக்கு? அது தூக்கிட்டு ஒரு சில பத்திரிகையாளர்கள்
இல்லை, பிரசாந்த் கிஷோர் தானே சார் 18ல இருந்து 20%.
எங்கே சொன்னார்? அறிக்கை விட்டா
இல்லை, அறிக்கை உள்ள, ஆனால் ஊடகங்கள் வந்து போடுறாங்க.
ஊடகங்கள். அதான் நாங்கள் சொல்கிறேன், நான் கேட்டேன்ல உங்கள்கிட்ட முதல்லயே, விஜய் தலைமை ஏற்பவர்களுடன் மட்டும் கூட்டணி, மற்றவர்களோட பேச்சுவார்த்தை தயார் இல்லை அப்படின்னு ஒரு கார்டு இதே மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தானே போட்டுச்சு. அங்கே எங்கே வந்துச்சாங்க? விஜய் அறிக்கை விட்டாரா? இல்லை அவங்க அதிகாரப்பூர்வ பக்கத்துலேருந்து வந்துச்சா? ஒன்றும் இல்லை. நாளைக்கு சீமான் விஜயுடன் கூட்டணி அப்படின்னு சொல்கிறாருன்னு ஒரு கார்டு வருதுன்னா நம்பிடுவீங்களா?
நம்ம தேடுவோம், அவர் பேசியிருக்காரா எங்கேயா அறிக்கை
பேசியிருக்காரா, ஏதாவது சொல்லியிருக்காரா? எத்தனை கதை கிளம்புச்சு. நானே கேட்குறேன், சீமானு வந்து இந்த விவகாரத்தில் பெரியார் பற்றி பேசுகிறாரு, அதுக்கான விமர்சனங்கள் அது தனி. ஏன் திடீர்னு பிரபாகரன் ஃபோட்டோ நான் ஒருத்தரை திடீர்னு தூக்கிட்டு வந்து நான் தான் எடிட் பண்ணேன்னு கொண்டு வர்றாங்க? அதை ஏன் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கையில் எடுக்குது? அதான் செய்தியா? நாட்டுக்கு தேவையான செய்தியான்னு கேட்குறேன். சீமான் துப்பாக்கி பயிற்சி பெற்றாரா? அந்த உண்மையான ஒரு பெரிய ஊடகத்துடைய பெரிய எடிட்டர் உட்காந்துன்னு விவாதம் நடத்துகிறாரா இல்லையா?
கடாபி கொடுத்தாரா, பிரபாகரன் கொடுத்தாரா?
பிரபாகரன் கொடுத்தாரான்னு அது தேவையா? அப்போ எங்கேருந்து அசைன்மெண்ட் வருது? எங்கேருந்து கருத்தை உருவாக்குறாங்க? இன்றைக்கி நாட்டுக்கு தேவை சீமான் துப்பாக்கியில் சுட்ட மேட்ரு தான். இன்றைக்கி நாட்டுக்கு தேவை சீமான் ஆமைக்கறி சாப்பிட்டாரா இல்லையான்ற மேட்ரு தான்.
விடுதலை புலிகளுக்கே சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்கார். அவருக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு போட்டு வர வச்சு நீ பேட்டி எடு மாப்பிள்ள, நான் எடுத்துட்டேன், ஒன்ட்டான் அனுப்புகிறேன், நீ எடு மாப்பிள்ள, நீ முடிச்சுட்டு மாப்பிள்ள அடுத்து நீ, அப்புறம் எந்தெந்த யூடியூப்லாம் நமக்கு ஆதரவாகுதோ அவங்களெலாம் இவர் தருவார் மாப்பிள்ள, இந்த மாதிரி பேசி கொடுத்ததெல்லாம் இருக்குது, பேசி கொடுத்தது இருக்குது.
நீ முடிச்சுட்டு அப்படியே
அப்போது இந்த நரேட்டிவ் வந்து எல்லா இடத்துலையும் உருவாக்கும்.
இது எல்லாமே விஜய்க்கு வந்து 20% இருக்குது, 18% இருக்குன்னா எல்லாம் செட் பண்ணுற நரேட்டிவ் தான். என்ன சார்?
இப்போ 20% விஜய்க்கு அப்படின்னு சொல்கிறதுடைய அர்த்தம் என்னென்னா, விஜய்க்குன்னு இவ்வளோ பர்சன்டேஜ் முதல்ல யார் சர்வே பண்ணாலும் இல்லை. அப்போது ராஜநாயகம் சொன்ன உடனே பண்ணேன்னு.
ஒரு தொகுதியில் மட்டும் நான் பண்ணேன் அப்படின்னு
இப்போ விழுப்புரத்தில் போயிட்டு விசிகாக்கு சர்வே எடுத்தால் ஒரு 70% இருக்குன்னா அதை தூக்கிட்டு வந்து தமிழகம் முழுவதும் விசிகாக்கு சொல்ல முடியுமா?
அப்ளை பண்ண முடியாது.
அதே தானே இதுக்கும். அப்போ என்ன அர்த்தம்னா, உடனே இது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேருந்து பலரும் பேச ஆரம்பித்தாங்க பார்த்தீங்களா. அதுக்கு என்ன காரணம்னா, விஜயை கொஞ்சம் தவெகவை தூண்டி விடுறது. அதன் மூலியமாக அவர்கள் அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை ஒருவேளை போகிறதா இருந்தால் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இந்த ஈகோ கிளாஷ் ஆகும்.
எனக்கு 20 இருக்குது, நான்
20% இருக்குது, எனக்கு 117 சீட்டு கொடுங்க, நீங்கள் என்ன 21% தானே, 1% தான் கூட, நீங்கள் 117 வச்சுக்கோங்க, இல்லாட்டி எங்கால் தான் முதலமைச்சர், உங்களை இன்னொன்று பேசணும் பார்த்தீங்களா, இவரை முதலமைச்சராக தான் இவர் வந்திருக்காரா அப்படின்னு.
ஆமாம், அந்த நரேட்டிவ்.
கால சூழ்நிலை வந்து ஒவ்வொரு டைமில் இறங்கி ஏறுறதான் வரும். அப்போ நீங்கள் வந்து ஜெயலலிதா விஜயகாந்த் யாரோடும் கூட்டணி இல்லை, நான் தான் முதலமைச்சர்னு வந்தார்.
ஆமாம்,
2011 ஜெயலலிதா கூட சேர்ந்தார். அப்போ ஜெயலலிதா முதலமைச்சராக தான் விஜய் வந்தார், விஜயகாந்த் வந்தாரா?
கூட்டணி இல்லை, அவரோட கட்சி அந்த நேரத்தில் வளர்க்குறதுக்கான தேவை
அந்த இடத்துல வளர்ச்சி அடையணும், திமுகவை வீழ்த்தணும். அவருடைய நோக்கம் அந்த இடத்துல திமுக கூட்டணி வீழ்த்தணும். அப்போ அதிமுகன்ற சக்தியோட சேர்ந்தால் தான் வீழ்த்த முடியும். அதோட சேர்த்து தனது கட்சியும் அடுத்த லெவலுக்கு நகர்த்தணும். நகர்ந்ததா இல்லையா?
நகர்ந்து ஆனால்
எதிர்கட்சி தலைவர் ஆனீங்களா? அதுக்கப்புறம் ஜெயலலிதா பண்ணது, இவங்க தப்பான முடிவு எடுத்ததெல்லாம் சேர்ந்து கட்சி ஒன்றும் இல்லாமல் போச்சு, விஜயகாந்த் உடல்நிலையும் சேர்த்து. இல்லாட்டி இந்த 41 ஒழுங்காக எதிர்கட்சியாக செயல்பட்டிருந்தா அடுத்த தேர்தலில் அவர் பெரிய சக்தியாக மாறி இருப்பார்.
81,000 இருக்கலாம், 110 வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு கிடைச்சதில்ல. 2016 கலைஞர் கூப்பிட்டார்ல, அப்போ ஒரு 50-60 சீட்டு கேட்டு 45க்கு மேலே கொடுக்குறதா இருந்தார்.
ஆமாம் சார், போயிருக்கு.
இருந்தால் அன்னைக்கு நீங்கள் பெரிய சக்தியை நீங்கள் தான் ஜெயிச்சிருப்பீங்க. ஏடிஎம்கே தோத்துட்ருக்கோம்.
ஆமாம்
அன்னைக்கு கலைஞர் விஜயகாந்தை உள்ளே விடாமல் ஏடிஎம்கேல ஒரு டீம் பார்த்துக்கிச்சு. அப்போ ஒரு வியூக வகுப்பாளர் இருந்தார், இப்போ இருக்கார், அந்த டிஎம்கே தான் ஒர்க் பண்ணுறாரு. அவர் நீ 200 சீட்டு ஜெயிப்பீங்க, இவங்களே ஒரு நரேட்டிவ் உருவாக்குனாங்க, அதை இவங்களே நம்பிக்கிட்டாங்க.
சார். அதே மாதிரி நரேட்டிவ் வந்து இப்போ விஜய்காண்டி கிரியேட் பண்ணி கொடுத்து
கிரியேட் பண்ணி கொடுத்து சேரக்கூடாதுன்றதில் பண்ணுறாங்க. இதை பார்க்கும்பொழுது விஜய் ரசிகர்கள் மற்றவங்க பார்க்கும்போது செம்மையா இவரே சொல்லிட்டாரு. சரி, இந்த நரேட்டிவ் கொஞ்சம் வலு சேர்க்கணும். இது நரேட்டிவ்னு இப்போ எங்களை மாதிரி ஆட்கள்லாம் பேசுகிறோம். அப்போ இதுக்கு வலு சேர்க்கணும். உடனே இவர் பிரசாந்த் கிஷோரே சொல்லிட்டாரு அப்படின்னு ஒன்று தூக்கின்னு வராங்க.
வந்து சொல்லிட்டாரு.
அதை உருவாக்குதுன்னா இது தாவேகாக்குள்ளேயே இருக்க ஒரு டீம் வந்து எல்லா அவங்க பல பத்திரிகைகள்லாம் ரிப்போர்ட்டர்லாம் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அவங்களே இந்த நரேட்டிவை உருவாக்குறாங்க. எப்படி விஜய் தலைமை தான் கூட்டணின்னு ஒரு இதை உருவாக்குனாங்களோ அதே மாதிரி அதே டீம் உருவாக்குது. அவங்களுடைய நோக்கம் என்னென்னா, விஜய் யாரு கூடயும் போயிடக்கூடாது, நம்மளே வச்சுக்கிட்டு நம்மளே இது பண்ணணும்னு. ஆனால் அது வந்து வெற்றிக்கான வழியான வழி இல்லை. கட்சியை வந்து இவங்க தப்பான பாதைக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது தான் இது. அப்போ அந்த விஷயங்களை இந்த அனலைஸை பேசும்பொழுது அவர்களுக்கு ஆத்திரம் வருது. நீங்கள் ரொம்ப இயற்கையாக சொல்கிறேன், நீங்கள் இப்போ தான் ஆரம்பிச்சுட்டு உங்கள்கிட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லைன்னா நீங்கள் எப்படிங்க போவீங்க?
நீங்கள் கொஞ்சமாவது கொஞ்சம் தயாரான தானேங்க போக முடியும். தயாரே ஆகலை, நான் தனியாக தேர்தலை சந்திப்பேன்னா விஜய் ரசிகர்களுக்கு அது சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு அரசியல் அறிவுன்றது அவங்க லெவலுக்கு தான் இருக்கும். தேர்தல்ன்றது வேறன்னு அவங்களுக்கு தெரியாது. அடி வாங்கின பிறகு அதே ஆட்களை திருப்பி திட்டுவாங்க, என்ன அந்த மாதிரி கூட்டணி அமைச்சிருந்தா ஜெயிச்சிருக்கலாம், ஒரு 40-50 எம்எல்ஏ கையில் இருந்திருக்கும் அப்படின்னு.
முதல் தோல்வியும் தாங்கவும் மாட்டாங்களா சார்?
தாங்கவும் மாட்டாங்க. இதுக்கு பிறகு அடிக்கிற அடி டிஎம்கே வேற மாதிரி அடிக்கும்.
முதல் தோல்வி தழுவிட்டாங்கன்னா அடுத்து
விஜய் ஒரு அச்சுறுத்தல் தானுங்க என்றைக்கு இருந்தாலும். நீங்கள் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நாளைக்கு திமுக வருதுன்னா அதுக்கு பெரிய எதிர்ப்பாக ஒரு அச்சுறுத்தலை யார் இருப்பா? விஜய் தான் இருப்பார்.
விஜய் தான்.
அப்போ விஜய் ஆரம்பத்திலே அடித்து காலி பண்ணால் அவர் அப்புறம் என்ன பண்ணுவார்? வாங்கடா உங்களை நம்பி நான் ஏதாவது கட்சி நீங்கள் பண்ணுவீங்கன்னு பார்த்தா இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே, இப்போ ஜான் ஆரோக்கியசாமி உங்களை நம்பி ஒப்படைச்சேன், இந்த மாதிரி தனியாக நிற்கலாம் தனியாக நிற்கலான்னு கொண்டு போய் கவுத்திட்டீங்களாப்பா, என்ன புசியானது நீங்கள், ஒழுங்காக மன்றத்தில் நல்லா செயல்படுறீங்கன்னு பார்த்தா இங்கே ஒன்றுமே இல்லையங்க.
கடைசியில் விஜய்
சரி ரைட்டு விடுங்க, நான் ஒரு 4 படம் அதுக்கும் ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. ரஜினிக்கு அப்படி தான் பண்ணாங்க. படம் ஏற்பாடில் முதற்கொண்டு அவர் பேசப்பட்டது ஒதுங்கிறதுக்காக. இப்போவும் இவர் எப்படி நம்ப வைக்கிறாங்கன்னா, ரசிகர்கள் 1 கோடி பேர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் நமக்கு ஓட்டு போடுவாங்க. அது கிடையவே கிடையாது.
உறுப்பினர் 1 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க.
அந்த 1 கோடினா 2 கோடி இவர் வச்சுருக்காரு ஏடிஎம்கே.
திமுக 2 கோடி.
ஏடிஎம்கே 2 கோடியும் ஓட்டு போட்டாங்களா? டிஎம்கே 1.5 கோடியில் 2 கோடி நோக்கி போகிறேன்றாங்க, அவங்க எல்லாம் ஓட்டு போட்டாங்களா? பாஜக சொல்லிச்சு 1 கோடி உறுப்பினர்கள் அடைஞ்சிட்டோன்னு, என்ன ஆச்சு? இது எல்லாமே ஒரு இந்த கணக்கு தான். இந்த கணக்கை வச்சுட்டுலாம் நீங்கள் எதுவும் எழப்பட முடியாது. இன்னொன்று சொல்கிறேன், விஜய் ரசிகர்கள் பலரும் மாற்றுக் கட்சி ஓட்டு போடுறவங்களா இருப்பாங்க. இப்போ சீமான் நல்லா பேசுகிறாரு, அவர் எங்க நம்ம தலைவர் வரமாட்டேங்கிறாங்க. சினிமாவில் என் தலைவன் ஓகேங்க, ஆனால் அரசியலில் நல்லா பேசுறது சீமான் தாங்க, பார்க்க முடியுது.
நிறைய பேர் நம்ம பார்க்க முடியுது சார்.
அவருக்கு தாங்க ஓட்டுன்னு போடுறோம்
திமுகவில் இருக்கிறாங்க, விசிகாவில் இருக்கிறாங்க.
இருக்காங்க. அப்போது நீங்கள் அந்த மாதிரி வர்ற ஓட்டு இருக்குல்ல, நான் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்க, என் தலைவன் வந்து திருமாவளவன் தாங்க, எங்களுக்காக நிற்கக்கூடிய தலைவன் திருமாவளவன், ஆனால் நான் ரசிக்கிறது விஜய் அப்படின்னு. அவர் என்னங்க அரசியலில் பெருசாக ஒன்றும் இல்லைங்க, அவர் பண்ணலைங்க. அப்படி பெண்கள் பார்ப்பாங்க, நமக்காக பேசுகிறாரு, நமக்காக நிற்கிறாரு அப்படின்னா ரைட்டு. இல்லாட்டி அந்த நேரத்துக்கு என்னவோ அதுக்கேற்ற முடியும்.
அந்த 1000 ரூபா பேசலாம் சார், உரிமை தொகை
உரிமை தொகை இப்போ 2000 ஆக போகுது. உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக நான் சொல்கிறேன், ஜூலை மாதத்துக்கு மேலே உரிமை தொகை 2000ஆக மாறப்போகிறது.
2000 ரெட்டிப்பு மகிழ்ச்சியா சார்
ரெட்டிப்பு மகிழ்ச்சி. அடுத்த ஜனவரியில் 5000 ரூபாய் உங்களுக்கு பொங்கலுக்கு போனஸே கொடுப்பார்கள்.
உங்களுக்கு.
ஏன்னா சேர்ந்துருக்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அந்த மாதிரி. அந்த இதில் ஷிண்டே இருக்கும்போது 7500 ரூபா கொடுத்தாங்க பேட்டி பேகன்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு போனஸ். அந்த மாதிரி இவங்க தீபாவளிக்கு போனஸ் கொடுத்தாங்க வச்சுக்கோங்க. அப்படியே பெண்கள் வாக்கு உள்ளோம்ல, அதை நோக்கி நகரும்.
திமுக கடைசி வரைக்கும் இந்த 1000, 2000, 5000 அதோட முடிஞ்சிடும்.
ஆமாம், அதை நோக்கி தான் நகருவாங்க.
அதான் சார். அதே மாதிரி இன்னொன்று வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த பக்கம் வந்து அதிமுக வந்து கூட்டணி சேர்றதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் வலுவாக இருக்கிற கூட்டணி வந்து இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிதற ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அது இயற்கைங்க. ஏன் சொல்கிறேன்னா அது இயற்கை.
அந்த கருத்து வந்து
நீங்கள் இன்றைக்கும் திமுக எப்படி நம்புதுன்னா, நம்ம தனியாக நின்னாலும் ஜெயிச்சிருவோம், நம்ம அவ்வளோ நம்ப வச்சுருக்காங்க, நம்ம அவ்வளோ திட்டங்கள் கலைஞர் அப்படி தான் நம்ப வச்சாங்க 2011. நம்ம அவ்வளோ லெவலில் இருக்கிறோம், நம்ம வந்து இப்போ போய் சும்மா ஓட்டு கேட்டாலே போதும், இது இல்லாமல் விட்டமின் சி மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது, ஈஸியாக மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க. மெயினாக மகளிர் உரிமை தொகை, இந்த புதுமை பெண்கள் திட்டம், நான் முதல்வன் திட்டம்லாம் பெரிய லெவலில் போயிருக்கு தலைவர்.
காந்தியோட ஆதரவு நமக்கு இருக்கு.
காந்தி ஆதரவு தனியாக தான் சி சொன்ன விட்டமின் சி, அது எல்லாரும் பண்ணுறாங்க, இவங்க கொஞ்சம் நல்லா வலுவாக பண்ணுவாங்க. அப்போ இந்த விஷயத்தில் நமக்கு இருக்குன்னு நம்புகிறாங்க. ஈவன் காங்கிரஸே வரல, விசிகெல்லாம் தேவையில்லைன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. விசிகெல்லாம் தேவையில்லைன்ற முடிவு கிட்டத்தட்ட வந்துட்டாங்க.
திமுக விசிக தேவையில்லைன்னு
காங்கிரஸ் கூட முரண்டு பிடிச்சா அனுப்பிச்சிடலாம், நம்ம தனியாகவே அடிக்கலாம். 2016 பண்ணாங்களா அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போது இந்த மாதிரி வரும்பொழுது இப்போ சீட்டு சரிங்க, அதே 25 தாங்க, அதே 6 தாங்க அப்படின்னா நீங்கள் பாருங்கள், அவ்வளோ ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி இருக்கிற ஆளூர் ஷானவாஸ் என்ன சொல்கிறாரு, நாங்கள் 6 சீட்டு கொடுத்தா இந்த தடவை கையெழுத்து போட மாட்டோம். சிபிஎம் என்ன சொல்கிறாங்க, டபுள் டிஜிட் இல்லைன்னா வாய்ப்பே இல்லைன்றாங்க.
வாய்ப்பே இல்லை,
காங்கிரஸ் 65 தொகுதிகள் கேட்கணும். காங்கிரஸ் தவெகவை கூப்பிட்றாங்க, இந்தியா கூட்டணிக்குள்ளே வாங்க வாங்க.
எங்க கூட கூட்டணிக்கு வாங்க அப்படிங்கிறாங்க.
இன்னொன்று, டெல்லியில் இந்தியா கூட்டணியை கிட்டத்தட்ட முறிக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா எங்கேயுமே இல்லை, டெல்லி தேர்தல்லையே இல்லை, அதனால தான் தோத்தாங்க, எங்கேயும் இல்லை,
டெல்லி தேர்தலில் ஹரியானாவில் இல்லை. அடுத்து மம்தா பானர்ஜி அறிவிச்சிட்டாங்க.
பஞ்சாப் எலெக்ஷன்லேயும் வராது. அப்போ இந்த மாதிரிலாம் வரும் பொழுது இங்கே மட்டும் என்ன இந்தியா கூட்டணி, இங்கே திமுக கூட்டணி தானே, அதனால் நம்ம 65 சீட்டு கேட்போம், கொடுக்கலன்னா இருக்கவே இருக்கார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு 50 கிடைக்கும்.
அவர்கிட்ட 65 கேட்டால் ஒரு 50வது கிடைக்கும்.
அப்போ இது இந்த கூட்டணி அப்படியே வலிச்சுக்கிட்டாங்க போச்சு வச்சுக்கிங்க, இந்த தட்டு தூக்கிக்கும்ல, அந்த தட்டு கீழே இறங்கிடும்ல,
திமுக திரும்ப அந்த இடத்துல தொங்குற மாதிரி.
அவ்வளோதான். அவங்க 26% வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு விதமான உளவியல் இது உருவாகும், இந்த கூட்டணி தான் ஜெயிக்கும், இவங்க தான் இந்த தடவை, இவங்க தான் இந்த தடவைன்னு. அப்போது இது 26ன்றது 22 அப்படி போயிடும்.
ஆனால் இந்த கூட்டணியில் இருக்க தலைவர்கள்லாம் எடப்பாடியை வந்து முதலமைச்சர் ஆக்குறதுக்கு வந்து ஏற்றுக்குருவாங்களா சார்?
இது வந்து எடப்பாடி பழனிசாமி என்னமோ ஒன்றும் இல்லாதவர், அந்த ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் வாசலில் உட்காந்துட்டு அயன் பண்ணிகிட்டு இருக்கான்ற மாதிரியா? ஏங்க, ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் 4 வருஷம் முதலமைச்சராக இருந்தவர், அந்த கட்சியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர், இவங்க யார் முடிவு பண்ணுறதுக்கு? இவங்க போகிறது வந்து கூட்டணி தான். கூட்டணின்றது வந்து நீங்கள் உங்களுக்கு எத்தனை தொகுதி, இத்தனை தொகுதி வேணும், அவ்வளோதான். தவெக போகுது, இவங்கெல்லாம் போகிறாங்கன்னா வேணும்னா ஒரு அமிக்கபிள் செட்டில்மெண்ட் வேணால் வரலாம். ஒருவேளை எங்களுக்கு மெஜாரிட்டி இல்லைன்னா நீங்கள் கொடுத்தீங்கன்னா அப்போ என்ன பண்ணலான்ற வேணால் பேசலாம். அது பெரும்பாலும் வெளிப்படையாக வராது. உள்ளூர் என்ன, உங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ சீட்டு, நாங்கள் மெஜாரிட்டி வர மாதிரி ஒரு 134 சீட்டில் நிற்போம் அப்படி தான். அந்த மாதிரி எல்லாரும் போய் சேர்ந்து நிற்கிறாங்கன்னா 10% அடிப்பாங்க. அப்போ 90% கிட்ட வர்றதுனால ஈஸியாக அவங்களுக்கு 130 நின்னா கூட மெஜாரிட்டி வந்துடுவாங்க. இது பல தடவை அதிமுகவுக்கு நடந்திருக்கு. அதனால் இதை நோக்கி தான் நகருமே தவிர பெரிய கட்சி எதுங்க? ரெண்டு பெரிய கட்சி. இப்போ இங்கே வந்துட்டு இந்த கேள்வி ஏன் வரமாட்டேங்குது? நாளைக்கு இதே கூட்டணி ஸ்டாலினை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளுமா அப்படின்னு ஏன் இந்த சைடு கேள்வி வரமாட்டேங்குது? ஏன்னா திட்டமிட்டு இவர் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை தவழ்ந்த பாடி தவழ்ந்து போய் வாங்க, எப்படி வாங்கினாலும் நான் முதலமைச்சராக 4 வருஷம் இருந்தார்ல, அப்புறம் என்ன பேசுகிறீங்க? நீங்கள் வேறு பரம்பரை, மன்னர் பரம்பரை தொடர்ச்சியாக வருது, அடுத்து அடுத்து வருது. அங்கே அந்த இது கிடைக்கல. அவர் சில ஏற்பாடுகள் பண்ணி தான் வராரு. அது அவருடைய சாமர்த்தியம். ஷிண்டே போனார்ல, இன்றைக்கி வந்து அவர் முதலமைச்சராக இருந்தார்ல, அது அவருடைய சாமர்த்தியம். அந்த மாதிரி ஒரு முள் பாதையில் ஒருத்தன் தயாராகி வந்து நிற்கிறான்னா அது பெரிய விஷயம் இல்லை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு வந்து விரிவாக பதிலளிச்சிருக்கீங்க. நன்றி சார்.
நன்றி.